எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச சாப்பாடு எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு காட்டுறோம். நல்லதோ கூடாதோ, நல்லா வருதோ கூடாத வருதோ தெரியாத உங்களுக்கு தான் தெரியும். வீட்டில் சமைச்சு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து முட்டை பொரியல். நீங்கள் ஆம்லெட் கேள்விப்பட்டிருப்பீங்க, அல்லது அவிச்ச முட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க, பொரிச்ச முட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு முட்டை பொரியலை இன்றைக்கு செஞ்சு ஆட போகிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் உருளைக்கிழங்க உருளைக்கிழங்கு முட்டை பொரியல் அப்படி வச்சுக்கலாம். நீங்கள் நீங்கள் ஏதாவது பேர் வைக்கணும்னா வைக்கலாம். தேவையான சாமான் என்னென்னு பார்ப்போம். ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்ன சீவி வச்சிருக்கு. அதே மாதிரி தேவையான அளவு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கு. மிளகாய் கொஞ்சம் கூடுதலாக வச்சிருக்குன்னா கொஞ்சம் காரமாக இருக்கணும்னு சொல்லி ஒரு ஆறு முட்டை எடுத்துருக்கு. அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு, நல்லெண்ணெய், இவ்வளோதான் தேவையான சாமான். ஸோ இது என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல வந்து உருளைக்கிழங்குக்கு கொஞ்சம் மிளகாத்தூளும் உப்பும் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். அந்த உப்பெல்லாம் வந்து திரண்டு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு உருளைக்கிழங்க அடுப்பை மூட்டியாச்சு. நாங்கள் இந்த நல்லெண்ணெயில் செய்வோம். இந்த நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் சத்து தானே. இது வந்து ஒரிஜினலாக ஆனக்கோட்டையிலேருந்து கொண்டு வந்த நல்லெண்ணெய். ஏன் ஆனக்கோட்டைன்னு சொல்லி சொன்னால் வடமாநிலத்திலிருந்து எல்லாருக்கும் தெரியும், ஆனக்கோட்டையில் இருக்கிற நல்லெண்ணெய் அதில் ஃபேமஸான நல்லெண்ணெய் வந்து. அதனால் நல்லெண்ணெய் ஆனைக்கோட்டை நல்லெண்ணெய் கொஞ்சம் சக்தி தான் போடுறோம். விட்டு நல்லா சூடாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் நல்லா கொதி வந்து கொதிச்சிக்குது. அந்த கொதிக்கிற நல்லெண்ணெயில் நீங்கள் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்க போட்டு நல்லெண்ணெயில் நல்லா சேர்த்து வதங்க விடணும். எல்லா குழந்தைங்க முன்னே பார்த்துக்குது. நல்லா வதங்கி வரைக்கும் முட்டையை அடித்து அடிக்க முட்டைக்கும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் முட்டையோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது நல்லா இருக்கும். அதே மாதிரி உப்பு கூட போடுறோம் உப்பு கூட போடுறோம்னு பேசுவீங்க எல்லாரும். கணக்கையில் கொஞ்சமாக தான் போடுறோம். எல்லாத்தையும் போட்டுட்டு இதை வந்து நல்லா பாருங்கள். உப்பு, தூள், முட்டை இதை நல்லா அடிப்போம்.
பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வதங்கி வருது. அவங்க நல்லா வந்துருக்குது. உருளைக்கிழங்கு நல்லா வதங்கி விரைக்குள்ள என்ன செய்யணும், எடுத்து வச்சுக்கிற வெங்காயத்தையும் மிளகாயையும் போட்டு உருளைக்கிழங்கோட நல்லா மிக்ஸ் பண்ணி, ஏன் உருளைக்கிழங்கு முதல் போடணும்னா உருளைக்கிழங்கு வேகிறது கொஞ்சம் டைம் கூட எடுக்கும், வெங்காயம் சாப்பாடு வதங்கிடும். அதனால உருளைக்கிழங்கு முதல் போட்டது. இதெல்லாம் நல்லா மிக்சிங்காக வரும். அந்த முட்டை பொரியலுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் அரைவாசி வெந்திருந்தால் தான் நல்லா கறிக்க சும்மா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், மிளகாய், உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வதந்து நல்லா கணக்காக வந்துட்டு, இப்போ இனி அடுத்த கட்டம் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் முட்டை கரைச்சி வச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா முட்டைக்குள்ள உப்பு தூள் எல்லாம் போட்டு இதை இதுக்குள்ள அப்படியே சுற்றி நல்லா ஊற்றிட்டு அப்படியே எல்லாத்தோடையும் சேர்த்து ரெண்டிங்கன்னா ஒரு வடை மாதிரி வரும். அதாவது முட்டை, உருளைக்கிழங்கு, வெங்காயம், மிளகாய் எல்லாம் சேர்ந்து ஒரு முட்டை வடை மாதிரி வரும். இதை அப்படியே எடுத்து பானோட சாப்பிட்டீங்கன்னு வைங்க, நீங்கள் ஒவ்வொரு நாளும் இருந்தால் சாப்பிடுவீங்க, அவ்வளோத்துக்கு சுவையாக இருக்கும். கூடுதலாக வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா பிடிக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு செய்ய மிளகாயை போடாமல் தூளை போடாமல் வடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பண்ண முடியும்னு விரும்பி சாப்பிடணும். அதுவும் நல்லா நேராக பொரிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னும் பிள்ளைகளுக்கு சத்தாயம் இருக்கும். இது கொஞ்சம் நல்லா உலகப்படும். என்னப்பா அந்த முட்டை இந்த வெடிச்செல்லாம் போகுது. முட்டை வறுவல் இந்த இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். வாசம் சும்மா அகமா அகமாண்டு அடிக்குது. என்ன செய்ய போறோம்னு சொன்னா பானோட வந்து இந்த இதுதான் சாப்பாடு. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா செம்மையா இருக்கு. அப்படி ஐட்டம் நீங்களும் செய்து பாருங்க.